Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை முனிவரின் தர்ம குணம். அதிகாலையில தினமும் எழுந்து ஏழை ஒருவன் தனக்கு சொந்தமான வயற்காட்டிற்கு சென்று கீரை வகைகளை பறித்து அதை சந்தையில் விற்று அதில் வரும் சொற்ப வருமானத்தை கொண்டு குடும்பத்தையும் நடத்திட்டு வந்தான். அவன் தினமும் கீரைகளை பறிக்க காட்டிற்கு போகும் வழியில ஒரு குடில்ல முனிவர் ஒருவர் திருமாலுக்கு துளசி இலையால பூஜை செய்வதை பார்த்து கொண்டே போவான். ஒரு நாள் அது போல முனிவர் பெருமாளுக்கு துளசியை வைத்து பூஜை செய்வதை பார்த்து கொண்டே வயற்காட்டிற்கு சென்று கொண்டே இருந்தான். கீரைகளை பறிக்கும் போது அதன் அருகில சில துளசி செடிகள் வளர்ந்திருப்பதை அவன் பார்த்தான். அப்போது அவனுக்கு அந்த முனிவர் தினமும் திருமாலுக்கு பூஜை செய்யும் துளசி இலை ஞாபகத்திற்கு வந்தது. உடனே நம்மாலதான் கடவுளுக்கு பூஜை செய்ய முடியல, இந்த துளசியையாவது பறித்து சென்று அந்த முனிவர் செய்யும் பூஜைக்கு அர்ச்சனையாக கொடுப்போமே அப்படின்னு எண்ணியபடி செடியில் இருந்த துளசியை பறித்து கீரை கட்டோடு ஒன்றாக போட்டு தலையில் மீது வைத்துக்கொண்டு முனிவரின் இல்லத்தை நோக்கி நடக்கவும் ஆரம்பிச்சான். ஆனா அவன் பறித்து போட்ட கீரை கட்டில் ஒரு சிறு கருநாகமும் அமர்ந்திருந்ததை அவன் கவனிக்கவே இல்லை. முனிவரின் இல்லத்திற்கு முன் வந்து நின்றான் அந்த ஏழை விவசாயி. முனிவர் ஏழையை பார்த்தாரு. அதே சமயம் அவன் பின்னால் அருவமாய் யாரோ ஒருவர் நிற்பதையும் பார்த்தாரு. தன் கண்ணை மூடி ஞான திருஷ்டியில் அவர் யார் அப்படின்னு அறிய முயற்சித்து பார்த்ததில் அந்த ஏழையின் பின்னே நிழல் போல் நிற்பது கிரகங்களில் நாகத்தின் அம்சத்தில் ஒருவரான ராகு பகவான் அப்படிங்கிறது தெரிந்தது. முனிவர் உடனே ஏழை கிட்ட, உன் தலையில் உள்ள கீரைக்கட்டை அப்படியே வைத்திரு ஒரு அஞ்சு நிமிஷம், அதை கீழே இறக்க வேண்டாம், இதோ வந்து விடுறேன் அப்படின்னு கூறிவிட்டு குடிலின் பின்பக்கமாக சென்று ராகு பகவானின் மந்திரத்தை உச்சரித்து ஏழையின் பின்னே நின்றிருந்த ராகு பகவானை அழைச்சாரு. ஏழையின் பின்னால அந்த ராகு பகவானும் குடிலின் பின்னால இருந்த முனிவரின் முன்பாக வந்து நின்று வணங்கி, சுவாமி, என்னை தாங்கள் அழைத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு. முனிவரும் ராகுவை வணங்கி, ராகுவே, எதற்காக அந்த ஏழையை பின்தொடர்ந்து வருகிறாய், என்ன காரணம் என்று நான் அறியலாமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு ராகு, சுவாமி, அந்த ஏழையை இன்று நான் ஒரு சிறிய கருநாக உருவெடுத்து தீண்ட வேண்டும் அப்படிங்கிறது அவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று பகவானின் பிரியமான துளசியை அவன் தலையில் சுமந்து வருவதால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இவன் தலையில் சுமந்திருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்த அடுத்த கணமே அவனை தீண்டிவிட்டு என் கடமையை முடித்து கொண்டு நான் கிளம்பி சென்று விடுவேன் அப்படின்னு சொன்னார். முனிவருக்கு ஏழை மேல பரிதாபம் ஏற்பட்டது. எவ்வளவு ஆசையாக நம்ம பூஜைக்கு துளசியை பறித்து கொண்டு வந்திருக்கிறான், அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு எண்ணினாரு. ராகுவே, அவனை நீ தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா அப்படின்னு கேட்டாரு முனிவர். ராகுவோ, சுவாமி, இத்தனை காலம் நீங்கள் இறைவனுக்கு பூஜை செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு கொடுத்தால் அவனது சர்ப்பதோஷம் நீங்க பெறுவான். அதனால் நான் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன் அப்படின்னு சொன்னாரு அந்த ராகு. முனிவரும் அகமகிழ்ந்து, அவ்வளவுதானே, இதோ இப்பொழுதே நான் இதுவரை செய்த பூஜை பலன்கள் முழுவதையும் அந்த ஏழைக்காக கொடுக்கிறேன் அப்படின்னு கூறி ஏழைக்கு தன் பூஜை பலனை கொடுக்க ராகு பகவான் முனிவரின் தர்ம குணத்தை எண்ணி மகிழ்ந்து மறைந்தும் போனார். அப்பொழுது கீரைக்கட்டில் இருந்த கருநாகமும் மறைந்து போனது. முனிவர் அந்த ஏழை கிட்ட வந்து, இனி நீ தினமும் என் பூஜைக்கு துளசி பறித்து கொண்டு வந்து தர வேண்டும், சரியா அப்படின்னு சொன்னார். ஏழைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்மால கடவுளுக்கு பூஜை தான் செய்ய முடியவில்லை, முனிவர் மூலம் இப்படி ஒரு கொடுப்பினை கிடைக்கிறதே அப்படின்னு நினைத்து மகிழ்ந்து கொண்டே அந்த குடிசையை நோக்கி நடந்து சென்றான் அந்த ஏழை விவசாயி. இந்த கதையில சொல்லப்படும் நீதி என்ன அப்படின்னா, கடவுள் பக்தியை உண்மையாக கொண்டு பரிபூரணமாக அந்த கடவுளை நம்பும் போது யாரோ ஒருவர் மூலமாக நமக்கு அதற்கான பலன் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.